அன்பிற்கினிய நண்பர்களே, வேண்டாம் எடப்பாடி விட்டுவிடுங்கள் என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவு செய்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், வேண்டாம் எடப்பாடி விட்டுவிடுங்கள். அன்பிற்குரிய எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களே, உங்களை எனக்கு பிடிக்கும், உங்களை எனக்கு பிடிக்கும் என்று நான் சொல்லுகிற போது உங்கள் கட்சியை என்று நான் சொல்லவில்லை என்பது உங்களுக்கும் தெரியும், ஏனையோரும் அறிவார்கள். நீங்கள் கையாளுகிற யுக்திகளை பாராட்டுவதனால்தான் உங்களை பிடிக்கும் என்று நான் பல நேரங்களில் ஊடகங்களிலும் ஏனைய இடங்களிலும் தெரிவித்திருக்கிறேன். இப்போது நீங்கள் செய்கிற ஒரு செயலில் எனக்கு மாறுபட்ட எண்ணம் வருவதனால் அது வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்று கேட்டுக்கொள்ளுகிற உரிமை, அதையும் தாண்டி கடமை இருப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு மெகா கூட்டணி உருவாக வேண்டும். பாராளுமன்ற தேர்தலை நீங்கள் சந்திக்க வேண்டும். இரண்டாம் இடத்துக்கு தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக தலைமையில் இருக்கிற அணி வர வேண்டும். பாமகவிற்கும் அந்த இரண்டாவது இடத்தை பிடிக்கிற உங்கள் அணிக்கும் பெரிய வாக்கு வித்தியாசம் இருக்க வேண்டும், இருக்கும் என்ற நம்பிக்கை தெரிவித்து அந்த கருத்தை நான் பல நேரங்களில் ஊடகங்களில் லட்சக்கணக்கானோர் பார்வையில் பட வெளியிட்டிருக்கிறேன். இப்போதும் நான் சொல்லியதோ எண்ணுவதோ தவறென்று கருதவில்லை. ஆனால் அப்பாவும் பிள்ளையும் அதிகமாக ஆடுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி என்று பெயர் வைத்து கொண்டிருக்கிற இந்த தந்தை மகன் கட்சி, அவர்கள் கட்சி நடத்துவதே மகனுக்காகவும் மருமகளுக்காகவும் இன்ன பிற உறவினர்களுக்காகவும் தான்.
எப்படி அன்புமணிக்கு எதையுமே தெரியவில்லை, ஒரு சிறு விஷயத்தை கூட கையாள தெரியவில்லை என்று நான் திரும்ப திரும்ப சுட்டி காட்டுகிறேன். அவர் சொல்லுகிறார், ஒவ்வொரு தேர்தலிலும் ஜாதி வேண்டாம் என்று சொல்லுகிற நீங்கள் அரசியல் கட்சிகள், குறிப்பாக திராவிட இயக்கங்கள் என்ன செய்கிறீர்கள்? வேட்பாளர் நேர்காணலின் போது நீங்கள் என்ன ஜாதி, உங்கள் தொகுதியில் அந்த ஜாதி எத்தனை விழுக்காடு இருக்கிறார்கள் என்று கேட்டுக்கொண்டுதானே வாய்ப்பு கொடுக்கிறீர்கள். உண்மை, நான் மறுக்கவில்லை. ஆனால் ஏன் அவர் எந்த அடிப்படையையும் புரிந்து கொள்ளாமல் பேச வாய்ப்பு கிடைத்த போது உளறி இருக்கிறார் என்று சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. இவர் என்ன சொல்லுகிறார்? ஜாதியை அடிப்படையாக வைத்துத்தான் ஒரு குறிப்பிட்ட ஜாதி ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் அதிகமாக இருக்குமானால் அந்த ஜாதியை சார்ந்தவருக்குத்தான் நீங்கள் போட்டியிடுகிற வாய்ப்பை ஒவ்வொரு கட்சியிலும், குறிப்பாக திராவிட கட்சிகளில் கொடுக்கிறீர்கள் என்று குற்றம் சாட்டுகிறார். ஏற்றுக்கொள்கிறேன், உண்மை, மறுக்கவில்லை. அதனுடைய மறுபக்கம் என்ன? இந்த குற்றச்சாட்டினுடைய மறுபக்கம் என்ன? சற்று நேர்மையான மனதோடு சிந்தித்து பார்த்தால் உங்கள் எல்லோருக்கும் கண்களில் படும், காதுகளில் விழும், மூளையில் இருந்தால் உரைக்கும். இது மூளையில் ஏதோ இருக்கும் என்ற நம்பிக்கையில் சொல்ல செய்யப்படுகிற பதிவு. ஆனால் அது அன்புமணி அவர்களுக்கு உரைக்கவில்லை என்பது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்தான். அப்படி அவர் சொல்லுகிற கூற்று உண்மை என்று ஏற்றுக்கொள்ளுகிற நான் எந்த தொகுதியில் எந்த ஜாதி அதிகமாக இருக்கிறதோ அந்த ஜாதி வேட்பாளருக்குத்தான் திராவிட கட்சிகள் வாய்ப்பு கொடுக்கின்றன போட்டியிட, உண்மை. அதனுடைய மறுபக்கம் என்ன? எங்கெல்லாம் தமிழகத்தில், குறிப்பாக வட தமிழகத்தில் வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் திராவிட இயக்கங்களில் வன்னியர்களுக்குத்தான் வாய்ப்பளிக்கப்படுகிறது. இதுதானே அவர் வேறு மொழியிலே சொல்லுகிறார். அப்படியானால் ஜாதியை அடிப்படையாக வைத்து வன்னியர்கள் அதிகமாக வாழ்கிற பகுதியில் திராவிட கட்சிகளும் வேறு சில இயக்கங்களும் வன்னியர்களுக்கு வாய்ப்பளிக்கிறார்கள் என்பது உண்மை என்று ஆகிவிடுகிறது. இது உண்மை என்றால் ஏன் வன்னியர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்று வாயால் புலம்புகிறார்?
இவர் யாரை வன்னியர் என்று ஒப்புக்கொள்கிறார் தெரியுமா? தனக்கு சொந்தமான வன்னியர்களை, உறவானவர்களை, தன் கட்சியில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் வன்னியர் என்று எழுதுகிறார் எண்ணுகிறார். திமுகவில் ஒரு வன்னியரிலிருந்து அவருக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கப்படும் கொடுக்கப்படுமானால், வெல்லுவாரேயானால் அவர் வன்னியர் அல்ல. ஏனென்றால் அவர் திமுக. இவர் கட்சியில் இவருக்கு சொந்தமாக இருந்து இவர் கட்சியில் உறுப்பினராக பொறுப்பில் இருந்தால் அவர் வன்னியர். என்ன ஒரு வினோதமான இருபத்தி ஏழாவது நூற்றாண்டின் கண்டுபிடிப்பு பாருங்கள். அவரால் அந்த அளவுதான் சிந்திக்க முடிகிறது. வருத்தம் போகட்டும். தகப்பனார் ஒன்றும் மாறுபட்டவர் அல்ல. தலித்தை முதலமைச்சராக்குவேன் என்று சொல்லிவிட்டு வந்தவர்தான் இவர். ஒரு தலித்துக்கு ஒரு மந்திரி பதவி கூட கொடுத்தார், மறுப்பதற்கில்லை. அதோடு அதை தூக்கி ஓரங்கட்டிவிட்டு தன் மகனை முன்னிறுத்துகிறார். மருமகளுக்கு ஒரு பதவி, அவருக்கு போகிற இடமெல்லாம் கட்சியின் முன் செல்வாக்கு, கட்சியில் பணத்தில் எல்லாம் செய்யப்படுகின்றன. இப்போது தன் மகனை அதிமுக கூட்டணியில் பாமக சேர வேண்டுமானால் துணை முதலமைச்சராக அறிவிக்க வேண்டும் என்கிற கடைசி நேர கூக்குரலோடு பாமக ஒதுங்கியிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதனால் தான் சொல்லுகிறேன், எடப்பாடி அவர்களே, அவர்களை விட்டுவிடுங்கள். எந்த தேர்தலிலும் அவர்களுக்கு நியாயமான புத்தி இதுவரை இருந்ததில்லை. தேர்தலுக்கு மூன்று மாதம் முன்பு வரை சொல்லுவார்கள், இந்த தேர்தலில் தமாக தலைமையில்தான் கூட்டணி, தமாக தான் முதலமைச்சர் வேட்பாளர், பாமக. தேர்தல் நெருங்கி ஒன்றரை மாதத்துக்கு முன்னால் இந்த தேர்தலில் நாங்கள் யுக்தியை மாற்றிக்கொண்டிருக்கிறோம், யார் வேண்டுமானாலும் எங்களோடு வரலாம், யார் கூட வேண்டுமானாலும் நாங்கள் போவோம். இப்படி ஒரு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமில்லாத அறிவிப்பை தொடர்ந்து நான்கு தேர்தல்களாக இருபது ஆண்டுகளாக சொல்லி வருகிறார்கள். பரிதாபப்படுகிறேன். அவர்களை நோக்கி நான் ஏளனமாக சிரிக்கிறேன். ஒரு அரசியல் கட்சி இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்ளக்கூடாது, போகட்டும், அவர்களுக்கு வேறு வழியில்லை, புரிந்து கொள்ளுகிறேன். இப்போது கிட்டத்தட்ட கட்சி சின்னத்தை இழந்து விடுகிற நிலை, எந்த ஆதரவும் இல்லை. போன முறை ஏதோ ஒரு கூட்டணி பலத்தால் சில எம்எல்ஏக்கள் வந்திருக்கிறார்கள்.
அப்பாவும் யாரையும் மதிப்பதில்லை, கட்சிக்காரனை மகனும் மதிப்பதில்லை. ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னால் அன்புமணி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசிக்கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிற கருத்தொன்றும் உலகத்தில் யாரும் இதுவரை கேட்காத கருத்துக்கள் அல்ல. சரி, சொல்லுகிறார். கேட்க பத்து பேர் இருந்தால் சொல்ல ஒருவர் இருக்கத்தான் செய்வார்கள், சொல்லட்டும். அப்போது மெல்ல மெல்லிய குரலில் ஜி கே மணி, ஒரு பத்தாண்டு காலத்துக்கு மேலாக தலைவராக இருந்தவர் அந்த கட்சிக்கு, அல்லது இருபது ஆண்டு காலம், ஒரு மூன்று நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவரிடம் சொல்லுகிறார், சட்டசபை நான் போக வேண்டும், நீங்கள் தொடர்ந்து பேசுங்கள், பேட்டி கொடுங்கள் என்று சத்தமாக கோபித்துக் கொள்கிறார். நீங்கள் சரி போங்கள், நீங்கள் போய் பேசாவிட்டால் அங்கே சட்டசபை வீணாக போயிடும் அல்லவா? என்ன ஒரு ஆணவம் பாருங்கள். அவர் தன் கடமையை சட்டமன்ற கட்சி தலைவராக தன் கடமையை செய்ய வேண்டும். இவர் கருத்தை மதிக்கிறார்களா, சட்டசபையில் ஏற்றுக்கொள்கிறார்களா என்பது வேறு. பாமகவினுடைய சட்டமன்ற கட்சி தலைவராக திரு கோகா மணி தன் கடமையை செய்ய வேண்டும், நேரத்துக்கு போக வேண்டும், அங்கு இருக்க வேண்டும். இவர் வந்துவிட்டார் என்பதை ஏனையோர் உணர வேண்டும் என்றால் என்ன தவறு? எந்த கோபமாக பேசுகிறார் பாருங்கள் அன்புமணி. இதுதான் மகன், இதுதான் தந்தை. எந்த கருத்திலும் அவர்கள் அந்த கட்சி எப்போதும் சுயநலத்தை தவிர வேறு எதையும் கொள்கையாக அறிவித்ததில்லை. அவர்கள் நலம் தனக்காகத்தான் கட்சி, தனக்காகத்தான் தமிழ்நாடு, தனக்காகத்தான் இந்தியா என்கிற உயர்ந்த லட்சியத்தையும் கொள்கையும் வைத்து அந்த கட்சி நடக்கப்படுகிறது. அது வன்னியர்களுக்காக நடத்தப்பட்டால் கூட நான் பெருமைப்படுவேன், தவறல்ல. வன்னியர்கள் ஏதோ பாகிஸ்தானிலிருந்தோ ஆப்கானிஸ்தானத்திலிருந்தோ ஆப்பிரிக்காவிலிருந்தோ வந்தவர்கள் அல்ல. என்னுடைய உங்களுடைய சகோதரன். ஒருவேளை நமக்கு தெரியாவிட்டாலும் கூட அவர்களோடு நாம் போன பிறவியில் உறவாக இருந்திருக்கலாம், இந்த பிறவியில் கூட ஒரு கலப்பு ஏற்பட்டு உறவாகி இருக்கலாம், தவறல்ல, தமிழன். ஆனால் தந்தைக்கும் மகனுக்காகத்தான் கட்சி நடத்தப்படுகிறது. இதுதான் அவர்கள் கட்சி. அவர்கள் சீட்டு கேட்டார்கள், பணம் கேட்டார்கள், புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு அரசியல் கட்சி தேர்தல் காலங்களிலே பண உதவி கேட்டு பெறுவது ஒரு பெரிய கட்சியிடம் தவறல்ல. சீட்டு கேட்டு பெறுவது தவறல்ல. ஒரு பதவி கேட்பதென்பது கூட நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆனால் அவர்கள் இப்போது கேட்டு அடம்பிடித்து கொண்டிருப்பது, அடுத்து தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அது எப்போது நடந்தாலும் அதிமுக ஆட்சிக்கு வருமானால் எனக்கு துணை முதல்வர் பதவி சகல உரிமைகளோடும் சகல வசதிகளோடும் வேண்டும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் யார் உங்கள் கூட நின்றாலும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு இரண்டாவது இடம் வந்தால் பெருமை, தோற்றுத்தான் போவீர்கள். திமுக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணி, நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு இறங்கி வருகிறீர்கள்? ஒரு கூட்டணி வேண்டும், அது கூட்டணி தான் பலம் அரசியல் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். அதே அடிப்படையில், அதே காரணங்கள் கருத்துக்கள் அடிப்படையில் தான் சொல்லுகிறேன். திமுக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்க காரணத்தால் அவர்கள் சர்வ நிச்சயமாக வென்று விடுவார்கள். பெருவாரியான பாராளுமன்ற தொகுதிகளில் நீங்கள் வர முடிந்ததெல்லாம் இரண்டாவது இடத்துக்குத்தான். ஒருவேளை நீங்கள் சொல்லுகிற அளவுக்கு அதிமுக பலம் அல்லது உறுப்பினர் சேர்க்கை இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு பதவியை தேர் என்னுடைய விருந்தாளி என்பதனால் விருந்தாளியை மதிப்பது வேறு. எனக்கு உணவில் உணவு இல்லாவிட்டாலும் விருந்தாளிக்கு சாப்பாடு வைப்பது இயல்பு, விருந்தோம்பல். ஆனால் விருந்தாளி என்பதனால் என் வீட்டு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறேன், இப்போது எனக்கு பரிமாறினாரே உங்கள் மச்சினிச்சி, அவர் தயாரா என்று கேட்டு சொல்லுங்கள் என்றால் அடித்து விரட்ட வேண்டும். என் வீட்டுக்குள்ளே என் விருந்தாளியாக வந்தவன், என் வீட்டை சாப்பிடுகிறவன், என் உப்பை தின்கிறவன், என் மச்சினியோ என் பெண்ணோ என் சகோதரியோ என்னை ஏற்றுக்கொள்வார்களா என்று கேளுங்கள் என்று சொன்னால் அவன் நாகரிகமான மனிதன் அல்ல. இப்படி துணை முதல்வர் வேண்டும் என்று அவர்கள் கேட்டு அடம்பிடிப்பது உண்மையானால் தயவு செய்து அந்த கூட்டணி வேண்டாம் எடப்பாடி. நீங்கள் இப்போது தோற்கப் போகிறீர்கள். இரண்டாவது இடம் வந்தால் மகிழ்ச்சி. நீங்கள் தோற்க வேண்டும் என்று உங்கள் ஆதரவாளனாக இருக்கிற நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இப்போது நீங்கள் தோற்கடிக்கப்பட்டால்தான், தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் சர்வ நிச்சயமாக ஜெயிக்க முடியும். நீங்கள் ஓரளவுக்கு மரியாதையாக வாக்குகள் பாஜகவை விட அதிகம் நீ வாங்கிவிட்டால் பாஜகவும் காங்கிரசும் உங்கள் தலைமையில் சட்டமன்ற தேர்தலை தமிழ்நாட்டில் சந்திக்க போட்டி போடுவார்கள். அதுதான் உங்கள் உண்மையான வெற்றி. இப்போது நீங்கள் யாருக்கு விட்டு கொடுத்தாலும் நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் தோற்று போய்விடுவீர்கள். நீங்கள் அடுத்து சட்டமன்ற தேர்தல் என்றைக்கு வந்தாலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டுமென்றால் இன்றைக்கு இயலான இயல்புக்கு மாறான பொருந்தி வராத கோரிக்கைகளை வைக்கிற பாட்டாளி மக்களை கட்சியை விட்டுவிடுங்கள். இனி இரண்டு நாள் கூட அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியாது. தைரியமாக சொல்லுங்கள், வந்தால் வாங்கள், வராவிட்டால் போங்கள். இதுதான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சீட்டு. இந்த பண உதவி செய்யலாம், இதற்கு மேல் எதுவும் கிடையாது. சட்டமன்ற தேர்தலில் அன்றைக்கு பேசிக்கொள்வோம். துணை முதலமைச்சர் பதவி என்கிற பாலைவன கனவு வேண்டாம். ஏனென்றால் இன்றிலிருந்து இரண்டு நாட்களுக்குள் திமுக கூட்டணியை முடிவு செய்துவிடும். அங்கே ஹவுஸ் ஃபுல் போர்டு போட்டு போர்டு போடப்பட்டுவிடும். இன்றைக்கு எட்டாம் தேதி மார்ச் பத்தாம் தேதி மாலைக்குள் அந்த கூட்டணி இறுதியும் உறுதியும் முடிவாக செய்யப்பட்டுவிடும். யாரும் அங்கு போவதற்கு வாய்ப்பில்லை. இவர்கள் பாமகவோடு பாமக பாஜகவோடு போவதை அவர்களே விரும்ப மாட்டார்கள். அவர்களுக்கு மந்திரி பதவியும் கிடைக்காது. ஒருவேளை அன்புமணி ராமதாசுக்கு ஒரு கவர்னர் பதவி கிடைக்கலாம். அப்படி கிடைத்தவர்கள் ஏற்றுக்கொண்டால் அது கட்சியினுடைய தற்கொலை, கட்சி அழிந்து போய்விடும். நடமாட்டமாக இருப்பது அவர்தான், தந்தை அல்ல. அவர் ஒரு மூன்றாண்டு ஐந்தாண்டு காலம் இன்னொரு மாநிலத்துக்கு வெளியே அனுப்பப்பட்டுவிட்டு கட்சி நடவடிக்கையிலிருந்து ஒதுங்கி நின்று துணை முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டால் கட்சி தமிழ்நாட்டில் பாமக மாண்டு போய்விடும். எனவே எடப்பாடி அவர்களே, அவர்களை புறந்தள்ளுங்கள். உங்கள் பலத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, மக்களுக்கு இருக்கிறது. தயவு செய்து நீங்களும் நம்புங்கள். இப்படிப்பட்ட விஷப்பரீட்சையெல்லாம் வேண்டாம். அன்புமணியோ பாமகவோ வெளியே இருப்பது உங்களுக்கு நல்லது. இப்போது கணிசமான உதவி வாக்குகள் நீங்கள் பெற்று வாக்கை நீங்கள் பெற்றுவிட்டால் இவர்கள் அத்துணை பேரும் உங்கள் வீட்டு வாசலில் காத்து நிற்பார்கள். சட்டமன்ற தேர்தல் எப்போது வந்தாலும் உங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு. நன்றி. அன்புடன் தமிழ்மணி.